ஒரு துளி நீரில் இவ்வளவு பெரிய உடம்பு முளைத்தெழுவதும், ஒரு சிறு காற்றில் அது உலாவிக் கொண்டிருப்பதும், ஒரு பொறி நெருப்பில் அது அழிந்து விடுவதும் ஏதோ ஒரு சக்தியின் இயக்கம், மறுக்க இயலவில்லை. கடவுளை ஒரு நாள் கல்லென்றவனும், கல்லை ஒரு நாள் கடவுள் என்றவனும், உண்டு என்றதனை இல்லை என்றவனும், இல்லை என்றதனை உண்டு என்றவனும் உயர்பெறும் தரணியில் ஒருவன் ஒருவனே. அவன் நானே என்பதை நன்றாய் அறிவேன். எதன் மீது சந்தேகம் வந்தாலும் நிம்மதி பாழாகிறது. இது மனைவியானாலும் சரி, மகேஸ்வரன் ஆனாலும் சரி, எது பிடிக்கவில்லையோ அதிலிருந்து ஒதுங்கி நில். ஆனால் சந்தேகப்பட்டு உடம்பையும் மனதையும் கெடுத்துக் கொள்ளாதே. உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அதிர்ஷ்டத்தின் மூலம் அறிவை பெற முடியாது, அறிவின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறலாம். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. குற்றங்கள் மூலம் நியாயங்களை சேகரியுங்கள், தவறுகளின் மூலம் அனுபவத்தை சேகரியுங்கள், கர்மத்தின் மூலம் ஞானத்தை சேகரியுங்கள், நண்பர்களின் மூலம் புத்தியை சேகரியுங்கள். செத்து போனால் யாரும் கூட வரப்போவது இல்லை. இருக்கிற காலத்தில் துடிப்பென்ன திகைப்பென்ன, நடப்பது நடக்கட்டும், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துவிடு. நிம்மதியான தூக்கம் வரும். நீ நூறு வருடம் வாழ்பவனைப் போல் வேலை செய், நாளையே இறந்து விடுபவனைப் போல் சிந்தனை செய். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.